ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வங்கதேசத்துல டாக்காவுல ஒரு ஹோட்டல் ரூம்ல அமெரிக்க சிறப்பு படை அதிகாரி டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் மர்மமான முறையில இறந்து கிடந்தாரு. முதல்ல செயிண்ட் மார்ட்டின் தீவுல வங்கதேச ராணுவத்துக்கு பயிற்சி கொடுக்க அவரை அனுப்பினதா சொன்னாங்க. ஆனா இப்போ சோஷியல் மீடியாவுல பரவுற பேச்சுக்கள் அவரோட உண்மையான நோக்கம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்யறதுதான்னு சொல்லுது. ரஷ்யாவோடையும் இந்தியாவோடையும் உளவுத்துறைகள் சேர்ந்து நடத்தின ஒரு நடவடிக்கையில அவர் கொல்லப்பட்டார்னு கூட சொல்றாங்க. தற்செயலா அதே நாள்ல மோடி சீனாவுல நடந்த எஸ்சிஓ உச்சி மாநாட்டுல கலந்துகிட்டாரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினோட அவர் கார்ல ஒரு சின்ன ரகசிய சந்திப்பு நடத்தினாரு. செப்டம்பர் ரெண்டாம் தேதி செமிகான் உச்சி மாநாட்டுல மோடி பேசின கருத்துக்கள், இவை எல்லாமே டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சனோட உண்மையான நோக்கம் என்னன்னு இன்னும் கேள்விகளை எழுப்பியிருக்கு.